கலையிலும் நீங்கள் அமர்ந்து கொள்ளலாம். உங்கள் தமிழ் கேட்க இந்த அவை காத்திருக்கிறது. இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தாண்டி போனால் சாரி, உங்களை கவனிக்க முடியல, கவிதைக்குள்ள போயிட்டேன். அவ்வளோதானே. என்ன அப்புறமா தொடச்சிடலாம், உட்கார்ந்தே தொடச்சிட்டேன். என்னாச்சுன்னா டைம் ஃபேக்டர். அதனால பகவானும் டைமர் ரொம்ப முக்கியமானது. என்ன முள்கடியார மாதிரி யோகிட்ட பழகிட்டோம். அதனால நேரத்தை வந்து காலத்தை வீணடிக்க கூடாதுங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கும். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் செகண்ட். The thing is, அந்த மெய் தான் முக்கியமானது. இந்த வெளியே இருக்கிற விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லை, அந்த மெய் தான் முக்கியமானது. பாயிண்ட். அகத்தை தோண்டி ஆத்ம இருப்பு காட்டி அழியாத பொக்கிஷம் நாம் என அகிலம் அறிய வெளிப்படுத்துகின்றார் ஈர்த்து நம்மை ஆட்கொண்ட எந்த யோகி. விட்டில் பூச்சிகளாகி விளக்கின் ஒளியில் மோதி மோதி வீழ்ந்து கிடந்த நமக்கு நாம சிறகுகள் தந்து ராஜாளி பறவைகளாக்கி ஆகாசத்தையே வலம் வரும் அற்புத உயரம் தந்தார் ஈர்த்து நம்மை ஆட்கொண்ட எந்த யோகி. வாழ்வின் நெருக்கடிகளில் சிக்கி எரிந்து கரித்துண்டாகி கால வெள்ளத்தில் காணாமல் போய் குலைந்து போன நமக்கு வைரம் பாய்ந்த உறுதி தந்து கரித்துண்டுகளை வைரக்கட்டி ஆக்கிடும் வைராக்கியம் தந்து ரசவாதம் செய்து நம் வாழ்வில் ஒளியேற்றினார் ஈர்த்து எம்மை ஆட்கொண்ட எந்த யோகி. மானாவாரி நிலங்களில் மழை நீராகி கலந்து கரைந்த மழைத்துளிகள் நம்மை எல்லாம் கங்கையில் கரைய விட்டு கமண்டலத்தில் ஏற்றி காவிரியாக்கி தமிழ் மண்ணில் விரிய விட்டு அழகு பார்க்கிறார் ஈர்த்து எம்மை ஆட்கொண்ட எந்த யோகி. கண்ணுக்கு தெரியாத அணுவாகி மண்ணுக்குள் புதைந்து நம்மை கண்டெடுத்து கட்டெடுத்து நம் உள்ளுக்குள் புதைந்து கிடக்கும் ஒப்பிலா ஆற்றல் வெளிப்பட அழியா சூரிய சுடராக்கி அற்புதம் நிகழ்த்தும் பிரபஞ்ச பேராற்றல் ஈர்த்து நம்மை ஆட்கொண்ட எந்த யோகி. யோகி என்னும் காந்தத்தின் கால்களில் வீழ்ந்து கிடக்கும் இரும்பு துண்டுகள் நாம். யோகி என்னும் காந்தத்தின் கால்களில் வீழ்ந்து கிடக்கும் இரும்பு துண்டுகள் நாம். காலம் செல்ல செல்ல சார்ந்ததன் வண்ணமாகும் என சைவ சித்தாந்தம் சொல்வது போல இரும்பும் காந்தமாகி ஈர்க்கும் எல்லோரையும், இரும்பும் காந்தமாகி ஈர்க்கும் எல்லோரையும். அக்கினியில் வீழ்ந்ததெல்லாம் அக்கினியே ஆகி சுடரும், அக்கினியில் வீழ்ந்ததெல்லாம் அக்கினியே ஆகி சுடரும். அங்ஙனம் ஈர்த்து நம்மை ஆட்கொள்ளும் அதிசயம் யோகி, அற்புதம் யோகி, அகிலம் யோகி, வாழ்வு யோகி, வாழ்வின் ஒவ்வொரு கணமும் யோகி, நிற்பன நடப்பன பரப்பன இங்கு எல்லாமே யோகி. ஈர்த்து நம்மை ஆட்கொண்ட எந்த யோகி இங்கு யாவுமாகி இருக்கின்றார். எந்தை ஒருவரே இங்கு இருக்கின்றார், வேறு யாரும் இல்லை, வேறு எதுவும் இல்லை. அன்றும் இன்றும் என்றும். Father alone exists, nothing else, nobody else in the present, past.
ஃபியூச்சர். இந்த கவியரங்கில் 6 கவிகள் அரங்கேறுகின்றன. ஏழாம் அறிவாகி இருக்கின்றார் யோகியும் இங்கே. சேலம் மாங்கனிகளின் நகரம். இனி சேலத்துக்கு வருவோம். சேலம் மாங்கனிகளின் நகரம். தோண்டி துருவி வெட்டி எடுக்கும் இரும்பு கனிக்கும் இதுவே நகரம். யோகியோர் மாங்கனி, யோகியோர் மாங்கனி. புற்றீசராக புன்னகை சிந்தும் எங்கள் சேலத்து யோகி தெய்வீக மாங்கனி. இந்த இடத்தில் ஒரு புற்று இருந்தது கோயில் வரும் முன்னாடி, அதுதான் இப்ப கர்ப்ப கிரகம் இருக்கு. யோகியோர் மாங்கனி, புற்றீசராக புன்னகை சிந்தும் எங்கள் சேலத்து யோகி தெய்வீக மாங்கனி. முக்கனிகளில் முதல் கனி மாங்கனி. மா பலா வாழை என்பதே நம் மரபு. குற்றாலத்து குறும்பலா நாதர் நெல்லைக்கு அருகிலிருந்து பலாச்சுவை தாங்கி நான் வந்துள்ளேன். எனக்கு திருநெல்வேலி. நெல்லைக்கு அருகில் இருந்து குறும்பலா நாதர் அங்கதான் இருக்கிறார். நெல்லைக்கு அருகே குற்றால குறும்பலா நாதர் நெல்லைக்கு அருகிலிருந்து பலாச்சுவை தாங்கி வந்துள்ளேன். பசியார தமிழ் விருந்து படைக்கின்றேன். வாழையடி ஊரருகே பிள்ளையன் மனையில் பஜன் மந்திர் நாசரேத் உற்சவரோடு வந்திருக்கிறேன். வாழையடி தான் எஸ்பி ஜனார்தன் பிறந்த ஊர். எங்க ஊர்ல தான் 1/2 கிலோமீட்டர். வாழையடி மா பலா வாழை, அது வாழை. வாழையடி ஊரருகே பிள்ளையன் மனையில் பஜன் மந்திர் நாசரேத் உற்சவரோடு வந்திருக்கின்றேன். முக்கனியும் சுவைத்திடுவோம் முக்தி வரை கவியரங்கில். உடல் மனம் ஆத்மா என்னும் முக்கனியும் சுவைத்திடுவோம் யோகியின் சேலம் சன்னிதானம். மாங்கனி நகருக்கு பூக்களின் நகரிலிருந்து வந்திருக்கின்றார் ஒருவர். ஓசூர், ஓசூர் மலர்கள் உலகையே அலங்கரிக்கின்றன. இந்த கவியரங்கையும் அலங்கரிக்க வந்திருக்கின்றார் எங்கள் ராம்ஜி ரத்னகுமார். இவரும் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என தம் வாழ்வை யோகியின் ஆலய பணிக்கே அர்ப்பணித்துள்ளார். ஓவியத்திலும் வல்லவர் இவர். இவர் விரல்கள் தூரிகையாகி யோகியை வரைந்து காட்டும். ஆலய அறிவிப்பு பலகையில் ஆயிரம் ஆயிரம் பாடல்கள் யோகி மீது இயற்றி நூல் வடிவம் பல தந்தவர் இவர். அதற்கு கைமாறாக தம் ஆலய பணியிலேயே இவரை ஆழ்த்தியுள்ளார் யோகி வரம் பெற்றவர். யோகியின் வரம் பெற்றவரே, யோகியின் அருள் பெற்றவரே, வருக வருக. ஓசூரின் கவிதை மலர்களால் சேலம் யோகியை அலங்கரிக்க வருக வருக.